ஓம் நமச்சிவாய போற்றிவோம் கோபாலையா, சக்கர சித்திரையா, பைரவ சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, நவகோடி சித்திரையா, முக்கோடி தேவர்களும் எந்த தடையும் இல்லாத ஐயா. ஐயா என்ன நாட்டில் இருக்கிறீங்க? பிரான்ஸு. ஐயா கோபாலையா, அவர் பிரான்ஸ்லேருந்து வேலை இல்லாமல் கடுமையான சூழ்நிலையில் குடும்பத்தோடு உக்காந்துருக்காரு. அந்த குடும்பம்லாம் நடுத்தரவில் நின்றுடு சாமி, என்னோடய வேலை இல்லாமல் நிற்கிறேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பிரான்ஸில் இருக்கிற உன் பேர் சொல்லுப்பா. நீலமேகம். ஐயா கோபாலையா, சக்கரை சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, நவக்கோடி சித்திருக்கலாம். அந்த தம்பிக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? அங்கே ஏதாவது இடையூறு இல்லாமல் கிடைக்குமா கோபாலையா? உன்னோட பேரும் புகழுக்கும் எத்தனையோ பேர்த்த வாழ வச்ச, இவனையும் வாழ வை. சரி, கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறியா கோபாலையா? நீ இருந்து நீதியாக காப்பாற்றி கொடுக்குறியா அவனுக்கும்? என்ன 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 இடையூறு ஆச்சு கண்ணு அங்கே? என்ன இடையூறு ஆச்சு உங்களுக்கு பிரான்ஸில்? என்ன இடையூறு ஆகி போச்சு? இல்லை உனக்கு வேலையை அங்கே ட்ராப் ஆகி தான் நின்று கிடக்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நாளாக ட்ராப் ஆகி நின்று கிடக்குற? ஏன்னா எல்லாமே கட்டிப்பிச்சு கட்டிப்பிச்சுன்னா எல்லா வேலையும் நின்று போச்சு அப்படின்னு சொல்ல வராங்க. எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க அங்கே நின்று?
ரெண்டு மாசமா
ரெண்டு மாதமா. ம கம்பெனிலேருந்து மறுபடியும் என்னை கூப்பிட்டு அழைச்சிக்கிட்டாங்களா? ரெடி பண்ணி கூப்பிட்டு போனாங்களா?
நான் வெளியே வந்து வந்து சொன்னாங்கன்னா
ஆ கோபால் ஐயா, சக்கர சித்தரையா, பைரவ சித்தரையா, வணக்காளியம்மா, வன துர்க்கை அம்மா, இந்த குழந்தை பிரான்ஸ்லேருந்து இப்படி தவிக்கிறான் நீலமேகத்துக்கு. அந்த காளி வனக்காளிக்கு பூஜை செஞ்சா அம்மா அந்த காரியத்தை அவனுக்கு வேலையில் உள்ற விட்டு கொடுக்குறியா? அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி தெரியா வனக்காளி அம்மா? ஏன்னா அவன் ஸ்டாப் ஆகி நின்றுட்டான்னு நடுரோடு நிற்கிறான். சரி, வாக்கு கொடுத்துருக்கிற வனக்காளி அவனோட பேர் ராசி நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணா எண்ணி எண்ணிலேருந்து இந்த பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இரவு நேர வேலையில் இன்னையிலேருந்து இருபத்தோரு நாளில் வேலை வாங்கி கொடுத்துறியா அப்படின்னு எனக்கு வாக்கு கொடு. இன்னையிலேருந்து இருபத்தோரு நாளில் இந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்துடணும். அந்த காளிக்கு பூஜை பண்ணால் இருபத்தோரு நாளில் வேலை வாங்கி தரேன்டா.
அது வனக்காளிக்கு நாளைக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு போகிறேன். உன்னோட பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் எழுதி அனுப்பு. நீ எந்த வேலைக்குள்ளே போகிற அப்படிங்கிறத எனக்கு தெளிவாக எழுதி அனுப்பு. அந்த பேப்பரை வச்சு நாளைக்கு வாழை இலையில் மஞ்சள் குங்குமம், அஞ்சு வகையான பூவு, அஞ்சு ஸ்வீட் வச்சு தேங்காய் பழத்தை வச்சு அந்த வனக்காளிக்கு பூஜை பண்ணணும். அதை பண்ணுனா இருபத்தோரு நாள் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன். சரியா? நாளையிலேருந்து இருபத்தோரு நாள் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன். சரியா? வேற என்ன?
வேற என்ன இந்த இருக்கிற மாதிரி போர்ச்சுகல் போகலாமா போர்ச்சுகல் போகிறது சாமி ட்ரான்ஸ்ஃபர் சாமி வேறு நாட்டுக்கு போகலாமா
ட்ரான்ஸ்ஃபர் வேறு நாட்டுக்கு போகலாமான்னு கேட்குறியா?
ட்ரான்ஸ்ஃபர் போர்ச்சுகல் ஒரு அந்த ஏரியாவில் தான் நான் தான் இருக்கேன்.
சரி, அப்போ அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறியா?
ஆமாம் சாமி, போர்ச்சுகல்.
அது என்ன நாடு?
போர்ச்சுகல் போர்ச்சுகல்.
போர்ச்சுகல்.
ஆமாம் சார்.
கோபாலையா?
அங்கே தான் இருக்கிறாங்க.
ஆ
அந்த வேலைக்கு போகணும், அங்கே தான் இருக்கிறாங்க.
ஆ
நான் இருக்கிற ஏரியாவில் எவனும் இந்தியா இருக்கிற பார்த்தா அவனும் வந்துக்க மாட்டாங்க.
சரி
சரி, அதான் அங்கே போகலாமா? அங்கே போயிட்டோம்னா எனக்கு வேலை வாங்கி கொடுப்பாங்களா?
ஐயா பாப்பா, ஏன் இருக்கிற இடத்துல உனக்கு வாங்கி வந்துடுன்னு சொல்லித்தானே. சரி, அப்படி இவனுக்கு இன்னொரு இடத்துல மூவ் பண்ணுறாங்க, அப்படி மூவ் பண்ணால் கிடைக்குமா கோபால் ஐயா? அப்படி ஒரு மூவ் பண்ணால் அவனுக்கு கிடைக்குமா? இன்னொரு இடத்துல கேட்குறாங்க, அந்த இடத்துக்கு போகலாமான்னு கேட்குறான். சரி, வாக்கு கொடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக உறுதியாக நம்பி போகலாம்னா கட்டு. உறுதியாக நம்பி போகலாமா? கட்டு. உறுதியாக நம்பி போனால் க வேலையாகுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும்.
சாமி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும். நீ தைரியமாக அது கூட மூவ் பண்ணலாம்.
சரி சாமி, அது அவங்க பேர் அவங்க சொல்லுங்க சார்.
உடனே கிடைக்கும். கண்டிப்பாக பேச, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி கொடுக்குறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி கொடுக்குறேன், நீ பேசு.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
பேசு, கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன்.
பூஜை வந்து அவங்க அப்பா வாங்கி அவங்க சாமி பூஜை அவங்க வாங்கி பூஜை கொடுத்து நான் லோன் பண்ணி கொடுத்தேன்.
சரிப்பா.
நான் வந்து நாட்டு
சரி, ஓகே, நான் பூஜை பண்ணி தரேன். எனக்கு ஒரு ரூபா கூட காசு வேணாம், நீ நல்லா இருந்தால் போதும்.
நாட்டு காசு நாட்டு.